வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்னைக்கு
திருப்பத்தூர் பக்கம் மிட்டூர், ஆலங்காயம் பக்கம் மிட்டூர். இதோட மூணாவது வண்டி எடுத்துன்னு போகிற அண்ணன்.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச சொல்லுங்க சார், எங்க தர சொல்லுங்க.
வணக்கம். நான் திருச்சி மாவட்டம் முசிறியிலேருந்து வரேன். நாங்கள் வந்து ஒரு சேரிட்டி ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அண்ணனும் ஒரு சோசியல் ஒர்க்காக சேவை பண்ணிகிட்ருக்காரு. கார் வாழ்க்கையில் யாரெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்க்கு வரலாம்.
வணக்கம் sir, Ranipet low budget sir.
Chembarambakkam, Kanchipuram மாவட்டம்.
வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஸ்குவாடா பேப்பே பாருங்க. இன்னைக்கு நிறைய ஷாப் வீடியோ போட்டால் 1ஆம் தேதி நிறைய நிறைய வண்டி போயிடுச்சு சார். இன்னைக்கு டப்பு டப்புன்னு போயினுக்குது. டீசல் 20 மைலேஜ். அண்ணன் எங்கேருந்து வந்து எத்துமே சொல்ல சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
இப்போ நான் சென்னையிலேருந்து வரேன். சரவணன் சாரை பார்த்தேன், சூப்பர் வண்டி எனக்கு.
வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொல்லுங்க.
நான் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வரேன். அண்ணன் வீடியோ ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருந்தேன். அண்ணன் சூப்பராக அட்வைஸ்மெண்ட்.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க, 100 ரூபா கொடுத்தா நான் கொடுக்க மாட்டேன் சொன்னேன். அப்படி இல்லை. சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.